Hi friends, welcome back to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டு குழந்தைங்களுக்கு அளவாக ஒரு எக் பிரியாணி தான் ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக பண்ணலாங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த எக் பிரியாணி வந்து குழந்தைங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா அந்த எக்கில் வந்து மசாலாவே இல்லைன்னு சொல்லி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நான் வந்து இந்த டம்ளருக்கு 3/4 டம்ளர் அளவுக்கு பாசுமதி அரிசி ஊற வச்சுருக்குறேங்க. குக்கரில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், நட்சத்திர சோம்பு சேர்த்துட்டு உப்பு போட்டு வேக வச்ச முட்டையை ஓடு உரித்து எடுத்துக்கோங்க. ஏன்னா ஓடு வந்து நமக்கு ஈஸியாக கலண்டு வரணுன்னா முட்டை வேக வைக்கும்போது கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துட்டு வேக வச்சிங்க அப்படின்னா ஈஸியாக அந்த முட்டை வந்து உடஞ்சி வந்துடுங்க. ரொம்ப சிம்பிள் ஐடியா தான். இப்போது ஸ்பைசஸ் எல்லாம் சூடாக பொரிஞ்சதுக்கப்புறம் நீளமாக நறுக்கின பெரிய வெங்காயம் 2, ஒரு 4 பச்சை மிளகா. வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ உங்கள் குழந்தைங்களும் இந்த எக் பிரியாணினா ரொம்ப பிரியப்பட்டு சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. பாஸ்மதி அரிசி இல்லை அப்படின்னா நம்ம சீரக சம்பா அரிசி கூட எடுத்துக்கலாங்க. உங்கள்கிட்ட என்ன அரிசி இருக்குதோ அதை நீங்கள் இந்த எக் பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் நம்ம இப்படி வதக்கி கைவிடாமல் வதக்கி விடும்போது ஒன்று போல் வதங்கி வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோடு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். ஒரு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியை கரண்டி வச்சு இப்படி மசிச்சு விட்டோம் அப்படின்னா சீக்கிரம் வதங்கி வந்துடுங்க. இந்த மாதிரி நல்லா தக்காளியும் மசிகிற மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதோட ராஸ்மெல் போக வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நம்ம வதக்கும்போது கொஞ்சம் தீயை வந்து கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ சட்டியில் உங்களுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ இது கூடவே வந்து நம்ம பிரியாணி கொஞ்சம் நல்லா ஒரு க்ரீமியாக இருக்கிறதுக்காக புளிப்பில்லாத தயிர் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து புளிப்பில்லாமல் இருந்தால் டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. அதனால் புளிப்பில்லாத தயிராக பார்த்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் அந்த தயிர் நல்லா ராஸ்மெல் போக வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பிரியாணிக்கு நம்ம தயிர் சேர்க்குறதுனால நல்ல ஒரு க்ரீமி டெக்ஸ்சர் கொடுக்குங்க. இப்போது இந்த நம்ம வதக்கிட்டு இருக்கும்போது வேக வச்ச முட்டையில் இந்த மாதிரி கத்தி வச்சு கீரல் போட்டுக்கோங்க. அப்போ வந்து நம்ம பிரியாணி வந்து வெந்து வரும்போது முட்டைக்குள்ளே எல்லாம் மசாலா இறங்கி முட்டை வந்து குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு முட்டையை இந்த மாதிரி வதக்கி விட்டீங்க அப்படின்னா அந்த உப்பு காரமெல்லாம் முட்டைக்குள்ளே நல்லா சேர்ந்து வருங்க. மசாலாவும் நல்லா ஒட்டி பிடிக்கும். அதனால தான் நம்ம கத்தி வச்சு முட்டையில் கீரல் போட்டிருக்கிறோம்.
இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா புதினா மல்லி இலையை பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு அதையும் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. முட்டை வந்து உடையாத அளவுக்கு ஓரத்துலேருந்து வதக்கி விட்டீங்க அப்படின்னா முட்டை வந்து உடையாதுங்க. ஏன்னா கரண்டி படும்போது தான் முட்டை உங்களுக்கு உடஞ்சி போகும். இந்த டைமில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. இது கூடவே சிக்கன் குழம்பு மசாலா தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு செய்யும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அந்த முட்டையோட இந்த மசாலாலாம் ஒட்டி பிடிக்கிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 3 நிமிஷம் வதக்கினா போதும். நல்லா இந்த மாதிரி 3 நிமிஷம் வதக்கினதுக்கப்புறம் நான் வந்து 3/4 டம்ளர் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாங்க. அரிசி ஊற வச்ச தண்ணியை நம்ம ஒரு டம்ளரில் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அரிசியை அந்த முட்டை கூடயே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி மட்டும் நம்ம எந்த பாத்திரத்தில் அரிசி அளந்தோமோ அந்த பாத்திரத்தில் தண்ணி அளவு மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ அரிசியை சேர்த்தாச்சு. இப்போ லைட்டாக அந்த மசாலாவோட இந்த மாதிரி பரட்டி விடுங்க. இந்த மாதிரி லைட்டாக ஒரு 2 நிமிஷம் வதக்கி விடும்போது அரிசியோட ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம தண்ணி அளந்து எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் மொதல் அளந்தாச்சு, அரை டம்ளர் ரெண்டாவது ஊற்றியாச்சு. அதாவது 3/4 டம்ளர் அரிசி. அதாவது என்னோடய பாசுமதி அரிசி வந்து நல்லா காஞ்ச பழைய அரிசிங்க. அதுக்கு நான் 1.5 டம்ளர் சேர்த்துருக்கேன். இதுவே நீங்கள் புது அரிசியாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா பொல பொலன்னு உதிரியாக சூப்பராக கிடைக்குங்க. இப்போ லாஸ்ட்டாக ஒரு கால் முடி எலுமிச்சைப்பழ சாறு பிழிஞ்சு விட்டுட்டு ஒன்று போல் கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு பார்த்துட்டு உப்பு பத்தலை அப்படின்னா உப்பு சேர்த்துக்கோங்க. எப்போவுமே ஒரு பிஞ்ச் அளவு உப்பு தூக்கலாக இருந்தால் தான் அரிசி வெந்து வரும்போது உங்களுக்கு கணக்காக இருக்கும். உப்பு சேர்த்துட்டு ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நம்ம விசில் விடணுங்க. நம்ம எப்போவுமே ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. அப்போ தான் குக்கரில் வந்து அடி பிடிக்காமல் உங்களுக்கு பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக நல்லா சூப்பராக வருங்க. நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2 விசில் விட்டுருக்கிறேன். குக்கரை நம்ம ஓப்பன் பண்ணும்போது விசிலெல்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணினோம் அப்படின்னா நல்லா உங்களுக்கு அந்த உதிரி உதிரியாக சாதம் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. உடனே ஹாட் பாக்ஸ் மாற்றிட்டு குழந்தைங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ண வேண்டியதாங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.